பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. கர்த்தருக்கு பயந்து இது வாழ்வதே இந்த வாழ்க்கை முறை. இப்படி வாழும்போது நம்முடைய ஆயுள் நீண்ட காலம் இருக்கும். கர்த்தருக்கு பயப்படுதல் ஆயுசு நாட்களை பெருக பண்ணும். நீதிமொழிகள் பத்தாம் அதிகாரம் இருபத்து ஐந்தாம் வசனம் முதல். சுழல் காற்று கடந்து போவது போல துன்மார்க்கன் கடந்து போவான். சுழல் காற்றானது பூமியில் வீசும்போது அது சுழன்று கொண்டே இருக்கும். டொர்னடோ என்று சொல்வார்கள். அது சுழன்று சுழன்று அப்படியே சுழன்று காற்று அடிக்கும். அங்கு கீழே உள்ள எல்லா பொருட்களும் அப்படியே அந்த காற்றில் சுத்தி கொண்டே போய் எங்கேயாவது விழும். சுழன்று கொண்டே நகர்ந்து கொண்டே போகும். அதுதான் சுழல் காற்று. அந்த சுழல் காற்றானது எப்படி திடீரென்று வரும், ஒரு வேகமாக போகும். அதுபோல துன்மார்க்கன் அழிந்து போவான். அவன் வாழ்க்கை நிலைத்திருக்காது. அவனுடைய முடிவு மிகவும் சமீபமாய் இருக்கும் அவனுக்கு. அவன் துன்மார்க்கமாய் நடக்கிறான், அவன் அதிக பாவம் செய்கிறான், நீதிமானுக்கு துன்பத்தை கொடுப்பான். இதுதான் துன்மார்க்கனுடைய சுபாவம். கர்த்தருடைய பிள்ளைகளை துன்பப்படுத்துகிறவன் துன்மார்க்கன். கர்த்தருடைய சித்தத்திற்கு விரோதமாய் செயல்படுகிறவன், கர்த்தருடைய வசனத்திற்கு விரோதமாய் செயல்படுகிறவன் துன்மார்க்கனாய் இருக்கிறான். இப்படிப்பட்ட மனிதன் சுழற்காற்றை போல நிரந்தரமாய் இல்லாமல் அவன் கடந்து போவான். எனக்கு எவ்வளவு சொத்து இருக்கிறது, நான் எவ்வளவு பெரிய பணக்காரன் என்று சொல்லிக் கொண்டிருந்தாலும் அவன் அந்த இடத்தில் இருக்க முடியாது. அவன் வாழ்க்கை நிலைத்திருக்காது. அவன் தன் சொந்த ஊரில் சொந்த வீட்டில் இருக்க முடியாது. அவன் ஓடி போய்வான். ஏதாவது ஒரு காரணத்தினால் அவன் விலகி போக வேண்டிய நிலை ஏற்படும். இதுதான் துன்மார்க்கனுக்கு கர்த்தர் கொடுக்கும் தண்டனை. அவன் நிலைத்திருக்க மாட்டான். ஆனால் நீதிமானோ நித்திய அஸ்திபாரம் உள்ளவன். நித்திய அஸ்திபாரம் என்று சொல்லும் பொழுது நிரந்தரமான அஸ்திபாரம், நிரந்தரமான அப்படி என்றால் அதற்கு மாற்றே இல்லை. கர்த்தருடைய ராஜ்யத்தில் நிரந்தரமாய் இருக்க போகிற மனிதன் என்று சொல்லலாம். அவன் வாழ்க்கையில் அவன் சொந்த ஊரில் சொந்த வீட்டில் எத்தனை போராட்டம் வந்தாலும் அவன் அந்த இடத்தில் நிலைத்திருப்பான். அவனை யாரும் அழித்து விட முடியாது, விரட்டி விட முடியாது.
நீதிமானை எந்த துன்பப்படுத்தியும், எந்த அளவுக்கு துன்பப்படுத்தியும் அந்த மனிதனை ஒன்றும் இல்லாமல் போக பண்ண முடியாது, விரட்டி விட முடியாது. அவன் நிரந்தரமாய் நித்திய அஸ்திபாரம் உள்ளவனாய் இருப்பான். ஒரு வேலையிலாக இருக்கலாம், சொந்த ஊரிலாக இருக்கலாம், ஒரு ஊழியத்திலாக இருக்கலாம், எந்த இடத்தில் இருந்தாலும் நீதிமானை விரட்டி விட்டு விடலாம், இல்லை அழித்து விடலாம் என்று யாராவது நினைத்தால் அது நிறைவேறாது. நீதிமான் நித்திய அஸ்திபாரம் உள்ளவன், நிரந்தரமான அஸ்திபாரம். ஏனென்றால் கர்த்தரிடத்தில், கர்த்தராகிய கல்மேல் அவனுடைய அஸ்திபாரம் இருக்கிறது. கர்த்தர் அவனை காத்து கொள்வார். எந்த போராட்டமும் அவனை அழித்து விடாது. எந்த போராட்டமும் எந்த சூழ்நிலையும் அவனை விரட்டி விடாது. கர்த்தர் பாதுகாப்பார். கர்த்தரே பாதுகாப்பாய் இருப்பதினால் எந்த தீமையும் அவனை தொட்டுவிட முடியாது. பற்களுக்கு காடியும் கண்களுக்கு புகையும் எப்படி இருக்கிறதோ அப்படியே சோம்பேறியும் தன்னை அனுப்புகிறவர்களுக்கு இருக்கிறான். பற்களுக்கு காடி என்றால், காடி என்பது புளிப்புள்ள ஒரு பொருளாய் இருக்கும், திரவமாய் இருக்கும் என்று தோன்றுகிறது. உடனே பல் கூச்சமாய் இருக்கும், கூசும். அதை நம்மால் சாப்பிட முடியாது. அதிக புளிப்புள்ளதை ஏற்றுக்கொள்ளாது. பற்கள் கூசும், மிகவும் கடினமாய் இருக்கும். அது போலவும் கண்களுக்கு புகை எப்படி, புகைப்பட்டால் கண்கள் எரியும், நாம் சற்று தடுமாறி விடுவோம் புகை வந்து விட்டால். அது போல கண்களுக்கு புகை எரிச்சலை உண்டு பண்ணும், கண்ணை மூடிக்கொள்வோம். அது போல பற்களுக்கு காடியும் கண்களுக்கு புகையும் எப்படி வெறுப்பாய் இருக்குமோ, பிடிக்காதோ, அது போல சோம்பேறியும் தன்னை அனுப்புகிறவர்களுக்கு இருக்கிறான். சோம்பேறியினிடத்தில் எந்த வேலையும் சொல்லக்கூடாது, அது நடக்காது. அதனால் அதனால் தீமைதான் நமக்கு வரும். சொன்னால் அது வந்து நம் கண்களுக்கு புகையை போலதான் இருக்கும் அவனுடைய செயல்கள், பற்களுக்கு காடி போல என்று வேதம் சொல்லுகிறது. சோம்பேறியினிடத்தில் வேலை வாங்கக்கூடாது, அவனை அனுப்பவும் கூடாது. வேலை செய்ய சொல்லாமல் இருப்பதே நமக்கு நல்லது, நிம்மதி. கர்த்தருக்கு பயப்படுதல் ஆயுசு நாட்களை பெருக பண்ணும். ஒரு மனிதன் கர்த்தருக்கு பயந்து நடந்தால், கர்த்தருக்கு பயந்து பாவம் செய்யாமல் நீதிமானாய் வாழ்ந்தால் அந்த மனிதனுடைய ஆயுள் பெருகும் என்று வேதவசனம் சொல்லுகிறது. கர்த்தருடைய வார்த்தை சொன்னால் அது சொன்னதுதான். நம்முடைய ஆயுள் பெருக வேண்டும் என்று எல்லா மனிதரும் நினைக்கிறோம். என்னெல்லாம் செய்கிறோம்? நல்ல உணவு பழக்கத்தை தான் நான் ஏற்றுக்கொள்வேன், என் ஆயுள் பெருக வேண்டும், நல்ல ஆஹ் பழங்கள், காய்கறிகள், பருப்பு வகைகள் இவைகளை தான் நான் சாப்பிடுவேன், ஆஹ் புதிதான பொருட்களை, நல்ல உணவுகளை தான் நான் சாப்பிடுவேன், ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிடுவேன், நல்ல தண்ணீர் தான், ஆரோக்கியமான தண்ணீரை குடிப்பேன். இப்படி ஒவ்வொரு காரியத்திலையும் கவனித்து கவனித்து செய்வோம். இந்த பழம் நல்லது, இந்த காய் நல்லது, இந்த கீரை நல்லது, இந்த உணவுதான் நல்லது என்று பார்த்து பார்த்து சமைத்து சாப்பிடுவது. எதற்கு? நீண்ட ஆயுளுடன் வாழ வேண்டும் என்று. ஆனால் அதெல்லாம் தேவையில்லை. கர்த்தர் சுலபமான ஒரு வழியை சொல்லுகிறார். நீ எனக்கு பயந்து நடந்தால், அதாவது ஆயுள் என்பது நாம் எப்பொழுது மரணம் அடைய வேண்டும் என்பதை முடிவு பண்ணுவது. நம் ஜீவன் கர்த்தரிடத்தில் இருக்கிறது. அவர் என்று வேண்டும் என்றாலும் எப்பொழுது வேண்டும் என்றாலும் எடுக்கலாம். நாம் எவ்வளவுதான் ஆரோக்கியமான உணவுகளை உண்டு ஆரோக்கியமாய் உடற்பயிற்சி செய்து எல்லாம் வாழ்ந்தாலும் செய்யலாம், தவறில்லை. அதுவே வாழ்க்கையாக இருக்கக்கூடாது. உடற்பயிற்சியே எனக்கு வாழ்க்கை, நல்ல உணவுகளை ஆரோக்கியமான உணவுகளை தேடி சாப்பிடுவதே வாழ்க்கை என்று அதையே கவனித்து கொண்டிருக்க தேவையில்லை. அது அனாவசியமான ஒரு காரியம். கர்த்தருக்கு பயந்து கீழ்ப்படிந்து ஒவ்வொரு நாள் உணவையும், கர்த்தர் எனக்கு கொடுத்த எந்த உணவையும் சந்தோஷமாக ஜெபித்து கர்த்தருக்கு நன்றி செலுத்தி நாம் சாப்பிட்டு வந்தால் போதுமானது. நம் ஆயுள் நீண்ட காலம் இருக்க வேண்டும் என்றால் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து பயந்து கர்த்தருடைய சித்தத்தை செய்து கர்த்தருக்கு ஊழியம் செய்து தினந்தோறும் வேதம் வாசித்து ஜெபித்து நமக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிற பொறுப்புகளை நிறைவேற்றி, அதாவது ஒரு குடும்ப தலைவியாய் இருந்தால் தன் குடும்பத்தாருக்கு செய்ய வேண்டிய கடமைகளை சரியாக செய்து தேவையான குறுகிய நேரத்தில் செய்துவிட்டு குடும்பத்திற்கு செய்ய வேண்டிய காரியங்களை செய்து முடிப்பதிலும் கவனம் செலுத்த வேண்டும் என்றாலும் முதலிடம் கர்த்தருக்காக இருக்க வேண்டும். முதலில் தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியும் தேட வேண்டும். காலையில் எழுந்தவுடன் ஜெபித்து வேதம் வாசித்து பின்பு நம் வேலைகளை செய்து அதன் பின்பு நேரத்தை குறைத்து கொள்ள வேண்டும். வீட்டு வேலைகளை செய்வதற்கு சுறுசுறுப்பாக செய்து முடித்துவிட்டு ஜெபிக்க வேண்டும், வேதம் வாசிக்க வேண்டும், கர்த்தரை தேட வேண்டும். குடும்ப பெண்கள் இப்படி செய்ய வேண்டும். வேலைக்கு செல்கிறவர்களா இருந்தால் வேலைக்கு செல்லலாம். இரவு வந்து கொஞ்ச நேரமாவது கர்த்தருடைய சன்னதியில் அமர்ந்து ஜெபிக்க வேண்டும். கர்த்தருடைய வார்த்தைகளை டிவியில் செல்போனில் கேட்க வேண்டும். நேரத்தை வீணடிக்காமல் பயன்படுத்த கற்றுக்கொள்ள வேண்டும். ஆண்களாக இருந்தாலும் கர்த்தருக்கு முதலிடம் கொடுத்து தன் குடும்பத்தாருக்கு செய்ய வேண்டிய கடமைகளை ஒரு குறைவும் இல்லாமல் செய்ய வேண்டும். பிள்ளைகளும் தங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற பொறுப்புகளை படிப்பது, வேலைக்கு செல்வது போன்ற காரியங்களை சரியாக செய்ய வேண்டும். அவர்கள் முதலிடத்தை கர்த்தருக்கு கொடுத்து மற்ற காரியங்களை இரண்டாவதாக வைத்து செய்து கொள்ள பழக்க வேண்டும் பெற்றோர்கள். இப்படி நாம் நடக்கும் பொழுது கர்த்தருக்கு பயந்து இது வாழ்வதே இந்த வாழ்க்கை முறை. இப்படி வாழும்போது நம்முடைய ஆயுள் நீண்ட காலம் இருக்கும். கர்த்தருக்கு பயப்படுதல் ஆயுசு நாட்களை பெருக பண்ணும். துன்மார்க்கருடைய வருஷங்களோ குறுகி போகும். அதாவது கர்த்தர் ஒரு மனிதனுக்கு எழுபது வருடங்கள் ஆயுள் கொடுத்திருக்கிறார் என்றால், ஒரு மனிதன் நீதிமானாய் வாழும் பொழுது அந்த மனிதனுடைய வாழ்க்கை எழுபதிலிருந்து எண்பதாக அதிகரிக்கும்.
கர்த்தர் ஒரு மனிதனுக்கு எழுபது வருடம் ஆயுளை நிர்ணயித்து இந்த பூமிக்கு அனுப்புகிறார். ஆனால் அந்த மனிதன் அக்கிரமம் செய்து வாழ்கிறான் என்றால் எழுபது என்பது முப்பத்தைந்திலேயே முடித்து விடுவார். நீ வாழ்ந்தது போதும், உன் பாவம் பெருகிற்று வா என்று அவனை இழுத்து பாதாளத்தில் போட்டு விடுவார். இதுதான் நடக்கும். துன்மார்க்கமாய் வாழக்கூடாது. நம் ஆயுசு நாட்களை குறைத்து கொள்ளக்கூடாது. உடற்பயிற்சி செய்தாலும் ஆரோக்கியமாய் சாப்பிட்டாலும் பாவம் செய்து துன்மார்க்கமாய் வாழ்ந்தால் ஆயுசு நாட்கள் குறுகித்தான் போகும். நீதிமான்களுடைய நம்பிக்கை மகிழ்ச்சியாகும். நீதிமான்கள் அவர்களுடைய நம்பிக்கை, கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து அவர்கள் எந்த காரியத்தில் ஈடுபட்டு செய்தாலும் அது வெற்றிகரமாக மாறும். வெற்றி அடைந்து சந்தோஷப்படுவார்கள். கர்த்தர் எனக்கு இதை செய்தார் என்று அவர்கள் சந்தோஷப்படும்படி கர்த்தர் அவர்களை மகிழ பண்ணுவார். அவர்கள் நம்பிக்கையோடு இருக்கிறார்கள், கர்த்தர் என்னை ஆசீர்வதிப்பார் என்று கர்த்தருக்கு காத்திருக்கும் பொழுது கர்த்தர் அவர்களை ஆசீர்வதிப்பார். அவர்கள் நம்பின காரியம் அவர்களுக்கு நிறைவாய் நடக்கும். அவர்கள் எதிர்பார்த்திருந்த, அவர்கள் நம்பிக்கை வைத்திருந்த காரியங்கள் நிச்சயமாய் நடக்கும். வேத வசனத்தின்படி நீதியாய் நியாயமாய் கர்த்தருக்கு பிரியமான செயலின் மேல் அவர்கள் ஆசைப்பட்டிருப்பார்கள். அந்த ஆசை, அவர்கள் வைத்திருந்த நம்பிக்கை, இது நிச்சயம் நிறைவேறும், கர்த்தர் எனக்கு தருவார் என்று காத்திருந்த அவர்களுடைய காத்திருப்பு மகிழ்ச்சியாய் முடியும். அவர்களை நிறைவாக்குவார் கர்த்தர், திருப்திப்படுத்துவார். துன்மார்க்கருடைய அபேட்சையோ அழியும். துன்மார்க்கர் எதிர்பார்த்திருந்த காரியங்கள் நடக்க போவதில்லை, அது நடக்காது. துன்மார்க்கர் எதிர்பார்த்திருக்கலாம் பெரிய பெரிய காரியங்கள், என் வாழ்க்கையில் இது நடக்கும், என் வாழ்க்கை இப்படி இருக்கும், என் சந்ததி இப்படி ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும், அப்படி ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும், நான் இப்படி இருப்பேன் அப்படி இருப்பேன் என்று சொல்லிக்கொண்டு நினைத்து கொண்டிருப்பார்கள். அவர்கள் நினைவுகள் எல்லாம் அழிந்து போகும். துன்மார்க்கமாய் வாழ்ந்து நன்மை நடக்கும் என்று எதிர்பார்ப்பது மதியீனமான செயல். நிச்சயம் அது நிறைவேறாது. நம் விருப்பங்கள் நிறைவேறிவிடும் என்று நினைத்து பார்க்க கூடாது. பரிசுத்தமாய் வாழ்ந்தால்தான் கர்த்தரிடத்திலிருந்து ஆசீர்வாதத்தை பெற முடியும். பாவம் செய்து ஆசீர்வாதமாய் வாழ்வேன் என்று சொல்வது மதியீனமான செயல். நிச்சயம் முடியாது, அது நடக்காது. நடப்பது போல சில நேரங்களில் தோன்றலாம், ஆனால் நிச்சயம் முடிவு சமாதானமாய் இருக்காது. அதனால்தான் நீதியின் பாதையை தெரிந்து கொள்வோம், பரிசுத்தமாய் வாழ்வோம். நினைப்பதெல்லாம் நடக்கும். கையிட்டு செய்கிற எல்லா வேலைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். துன்மார்க்க பாதை வேண்டாம், பரிசுத்தமாய் வாழ்ந்து நிறைவான வாழ்க்கையை வாழ்வோம். யோபையாவின் வாழ்க்கையில் சோதனை காலம் வந்திருக்கலாம். ஆனால் அவர் வாழ்ந்த வாழ்க்கை ஆரம்பத்தில் அவர் உத்தமனாய் இருந்தார், நீதிமானாய் இருந்தார். கர்த்தர் சொன்னார், கர்த்தரே சொல்லி இருக்கிறார், சான்றிதழ் கொடுத்திருக்கிறார். அப்படி இருக்க அவர் எவ்வளவு ஆசீர்வாதமாய் பெரிய பணக்காரராய் இருந்தார். சோதனைக்கு பின்பும் அவர் நூற்று நாற்பது வருடங்கள் ஆயுசு நாட்களிலும் இரண்டு மடங்கு பெற்றுக்கொண்டார்.
சகல சம்பத்தையும் பெற்றுக்கொண்டார். பிள்ளைகளையும் பத்து பிள்ளைகளை பெற்றுக்கொண்டார். உலக அழகிகள் மூன்று பெண்களை பெற்றெடுத்தார். இன்னும் என்ன வேண்டும்? அழகான பெண் பிள்ளைகள் பிறந்திருக்கிறார்கள். அழகான மனைவியையும் கர்த்தர் கொடுத்திருக்கிறார். எத்தனை காரியங்கள்! அவருக்கு என்ன குறை? அவருடைய வாழ்க்கையில் எல்லாம் எவ்வளவு பெரிய ஆசீர்வாதங்களை அனுபவித்திருக்கிறார். அதற்கு காரணம் என்ன? அவருடைய உத்தமம், நீதியின் பாதை. அந்த பாதையில் வாழ்க்கை வாழ வேண்டும். அதுவே சிறந்தது. கர்த்தருடைய வழிகள் உத்தமர்களுக்கு அரண். உத்தமமாய் நீதியாய் வாழ்கிறவர்கள், நல்லவர்களாக வாழ வேண்டும் என்று கர்த்தருடைய வசனத்தை படித்து அதன்படி வாழ்கிறவர்களே உத்தமர்கள். அப்படிப்பட்ட உத்தமர்களுக்கு கர்த்தருடைய வழிகள் அரணாய் இருக்கிறது, பாதுகாப்பாய் இருக்கிறது. கர்த்தருடைய வழிகள் பாதுகாப்பாய் இருக்கும். கர்த்தரை கேட்டு நாம் எடுக்கிற முடிவுகள், நம் வாழ்க்கையில் எடுக்கிற முடிவுகள் எல்லாம் நமக்கு பாதுகாப்பானதாய் அமையும். நாம் எந்த முடிவு எடுத்தாலும் கர்த்தரிடத்தில் ஜெபித்து கேட்டு வசனத்தை படித்து அதன்படி ஆராய்ந்து தெரிந்து கொண்டு நாம் அப்படி செய்வோம் அல்லவா? அப்படி நாம் செய்யும் பொழுது அந்த வழி மிகவும் பாதுகாப்பாய் இருக்கும். நாம் எடுக்கிற முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறும். தீமை நெருங்காமல் கர்த்தர் நம்மை பாதுகாத்துக் கொள்வார். கர்த்தருடைய வழி நமக்கு பாதுகாப்பாக தான் இருக்கும். உத்தமர்களுக்கு, அக்கிரமக்காரருக்கோ கலக்கமாய் இருக்கும். அக்கிரமக்காரர்கள் கர்த்தருடைய வழியை பார்த்தால் அவர்கள் கலங்கி போவார்கள். அது எப்படி முடியும்? பாவம் செய்யாதே, பொய் சொல்லாதே, புறங்கூறாதே, உத்தமமாய் நட, பத்து கட்டளைகளையும் கை கொண்டு நட என்றால் அக்கிரமக்காரர்கள் கலங்கி போவார்கள். அதெல்லாம் என்னால் முடியாது, அது எப்படி முடியும் என்பார். இது நடைமுறைக்கு வராது, இந்த காலத்திற்கு பொருந்தாது. உடன்படிக்கையை ஏற்படுத்தும் பொழுது கர்த்தர் இஸ்ரவேலரிடத்தில் நித்தியமாய் கடைபிடிங்கள் என்றே சொன்னார். இந்த காலம் அந்த காலம் என்றெல்லாம் சொல்லவில்லை. எந்த காலத்திற்கும் பொருந்தக்கூடிய கட்டளைகளை தான் கர்த்தர் கொடுத்திருக்கிறார். நியாயப்பிரமாணம் தான் நிறைவேறி முடிந்தது. கட்டளைகள் என்றென்றும் நிலைத்திருக்கிறது. நாம் கடைபிடிக்க வேண்டியவை. கற்பனைகளும் கட்டளைகளும் நிரந்தரமானது, நித்திய கட்டளையாய் இருக்கிறது. நியாயப்பிரமாணம் சிலுவையில் முடிவடைந்தது. இப்படிப்பட்ட வார்த்தைகளை கை கொண்டு நடக்க வேண்டும் என்றால் துன்மார்க்கருக்கு கலக்கமாய் இருக்கும். ஏனென்றால் அவர்கள் துன்மார்க்கத்தில் பழகி போனார்கள். அதனால் நீதிமான்கள் என்றும் அசைக்கப்படுவதில்லை. எவ்வளவு துன்பம், எவ்வளவு பாடுகள், எவ்வளவு நெருக்கத்தை பொல்லாதவன் கொடுத்தாலும், அழிய போகிறவன் சாத்தான் கொடுத்தாலும் நீதிமான்கள் அசைக்கப்படுவதில்லை. நீ என்ன துன்பத்தை வேண்டும் என்றாலும் கொடு, நான் ஒன்றும் செய்ய மாட்டேன், என்னை அசைக்க முடியாது, நான் கர்த்தரிடத்தில் விசுவாசத்தில் உறுதியாய் இருப்பேன், கர்த்தருக்காக எத்தனை பாடுகள் வந்தாலும் அனுபவிப்பேன் என்று உறுதியாய் இருப்பார்கள் நீதிமான்கள். அதனால் அவர்களை அசைக்க முடியாது. துன்பம் வந்தாலும் அசைக்க முடியாது. எந்த நிலையிலும் நீதிமானை அசைக்க முடியாது. ஆனால் துன்மார்க்கரோ பூமியில் வசிப்பதில்லை, சீக்கிரத்தில் அவர்கள் மரணம் அடைந்து விடுவார்கள் என்று பொருள். இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டும், நன்றாக தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். துன்மார்க்கர் பொதுவாக எல்லா மனிதர்களிடமும் ஒரு எண்ணம் உண்டு, நான் இந்த பூமியில் நிலைத்திருக்க வேண்டும், நீண்ட காலம் வாழ வேண்டும், பூமியில் இந்த வீட்டில் என் சொந்த நிலத்தில் என் சொந்த ஊரில் நிலைத்திருக்க வேண்டும் என்று ஆசை இருக்கும். அதே போல என் பிள்ளைகள் இருக்க வேண்டும், என் சந்ததி இருக்க வேண்டும், என் சந்ததி பலுகி பெருக வேண்டும், ஆயிரம் ஆயிரமாய் பெருக வேண்டும் என்று ஆசைப்படுவார்கள். ஆனால் துன்மார்க்கருக்கு அது நிறைவேறாது. நீதிமான்களாய் இருந்தால் அவர்கள் பூமியில் வசிப்பார்கள், நிலைத்திருப்பார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. நீதிமான்களின் சந்ததியே பூமியில் நிலைத்திருக்கும், நீதிமான்கள் நிலைத்திருப்பார்கள். துன்மார்க்கர் பூமியில் வசிப்பதில்லை, அவர்களுக்கென்று பாதாளம் நியமிக்கப்பட்டிருக்கிறது. நீதிமானுடைய நாவு ஞானத்தை வெளிப்படுத்தும். நீதிமான் பேசும்போது ஞானம் வெளிப்படும். ஒரு மனிதன் நீதிமானாய் வாழ வேண்டும் என்றால் ஞானம் தேவை. ஞானம் எங்கிருந்து வரும்? பரலோகத்திலிருந்து. ஞானத்தின் ஆவியானவர் நமக்குள் வரும் பொழுது நமக்கு ஞானம் வரும். ஞானமுள்ள மனிதனால் நீதிமானாய் வாழ முடியும். நீதிமான் பேசும்போது அவன் வாயிலிருந்து ஞானம் வெளிப்படும். எந்த காரியத்தை எப்படி செய்யலாம், நீதியாய் நடக்கலாம் என்பது நீதிமானிடம் கற்றுக்கொள்ளலாம். மாறுபாடுள்ள நாவோ அறுப்புண்டு போகும். மாறி மாறி பேசுவது, நேரத்திற்கு ஏற்றபடி, ஒரு மனிதனுக்கும் இன்னொரு மனிதனுக்கும் ஏற்றபடி மாற்றி மாற்றி பேசுவது, பொய் பேசுவது, ஏமாற்றுவது, பிறரை நம்ப வைத்து ஏமாற்றுவது, இப்படிப்பட்ட பேச்சினால் மாறி மாறி நடக்கிறவர்கள், பேசுபவர்கள், தீமை செய்கிறவர்கள், பொய் புறங்கூறுதல் போன்ற காரியங்களை செய்கிறவர்கள் அறுப்புண்டு போவார்கள். அவர்கள் நிரந்தரமாய் நிலைத்திருக்க முடியாது, வாழ முடியாது, அறுப்புண்டு போவார்கள். நீதிமான்களுடைய உதடுகள் பிரியமானதை பேச அறியும். பிறரிடத்தில் எதை பேசினால் அவர்கள் சந்தோஷப்படுவார்கள் என்று தெரிந்து, பொய் அல்ல, நியாயமாய் நீதியாய் நல்ல விஷயங்களை பேச அறியும் நீதிமான்களுடைய நாவு. அப்படி என்றால் நல்ல காரியங்களை பேசுகிறவர்கள், நன்மை, பிறருக்கு நன்மை ஏற்படுத்த பேசுகிறவர்களே நல்லவர்கள். ஒரு துன்பம் ஒருவருக்கு வரப்போகிறது என்றாலும், மகனே மகளே, இப்படிப்பட்ட துன்பம் வரப்போகிறது, நீ இப்படி நடந்து கொள், உன் வாழ்க்கை நல்லபடியாக இருக்கும் என்று ஆலோசனை சொல்பவர்கள் நீதிமான்கள். வரப்போகும் துன்பத்தை அறிவித்து அதிலிருந்து தப்பித்துக் கொள்ளும் வழியை போதித்து பிள்ளைகளை வழி நடத்தும். இது ஞானமான செயல், நீதிமான்களின் வழி நடத்துது. அவர்கள் வாழ்க்கைக்கு அவர்களுக்கு பிரியமாய் இருக்கும், நம்மை நல்வழிப்படுத்துகிறார்கள் என்று. துன்மார்க்கருடைய வாயோ மாறுபாடு உள்ளது. அவர்கள் மாறி மாறி பேசுவார்கள், பிறர் மனதை வேதனைப்படுத்தும்படி பேசுவார்கள், பிறர் மனதை துன்புறுத்தும்படி பேசுவார்கள். இப்படிப்பட்ட செயல்கள் துன்மார்க்கருடையது. இப்படியாக நாம் நீதியின் பாதையை கற்றுக்கொண்டு நீதியின்படி வாழ்ந்து கர்த்தருக்கு பிரியமாய் வாழ்ந்து இவ்வுலகத்திலும் சமாதானத்தையும் ஐஸ்வர்யத்தையும் எல்லா ஆசீர்வாதங்களையும் பெற்று நித்திய ஜீவனையும் அடைவோம். நீதியின் பாதையை தெரிந்து கொள்வோம். கர்த்தரிடத்தில் அன்பு கூர்ந்து அவருடைய கட்டளைகளையும் கற்பனைகளையும் கை கொண்டு வேத வசனத்தை படித்து புரிந்து கொண்டு அதற்கு கீழ்ப்படிந்து வேத வசனத்தின்படி வாழ்ந்து கர்த்தருக்கு பிரியமானவர்களாய் மாறுவோம். கர்த்தரை சந்தோஷப்படுத்துவோம். நித்திய ஜீவனையும் சுதந்திரித்துக் கொள்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.